வணக்கம். இப்போ நம்ம கும்பகோணம் திருநாகேஸ்வரம் கோவில் இருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்த சக்கரம் சோழர்களால் வடிவமைக்கப்பட்டது. இதில் மொத்தம் 12 ராசிகளுக்கான அதிபதிகள் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரே கல்லாலான சக்கரம். எந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இது அப்படியே அந்த குதிரையை வந்துட்டு இந்த ரதம் வந்துட்டு அந்த குதிரை இழுத்துட்டு போகிற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக செய்துட்டு இருப்பாங்க. பார்க்குறதுக்கு காலச்சக்கரம் மாதிரியும் இருக்கும் சில பேர் சொல்லுவாங்க, கடிகாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது 12 ராசிகளுக்கான அதிபதி சொல்லுவாங்க. எண்ணி பார்த்திங்கன்னா 12 இருக்கும். அப்படியே இந்த டைரெக்ஷனில் அப்படியே அந்த சக்கரம் வீல் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அந்த குதிரையை பார்ப்போம் வாங்க. இது வந்துட்டு இந்த குதிரை வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி அப்படி இருக்கும். இந்த குதிரையை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த குதிரையை வந்துட்டு எப்படிலாம் அந்த மைனூட்டாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ கம்பீரமான ஒரு கட்டுமானம், ஒரு சிற்பம் சோழர்கள் காலத்தில் இன்னும் கம்பீரமாக நின்றுட்டுருக்கு. இது நாகேஸ்வரம் கோவிலில் இருக்குது. நம்ம கும்பகோணம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். அருமையான ஒரு படைப்பு. இன்னும் நிறைய சிற்பங்கள்லாம் இங்கே இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு நம்மளுடைய Driving Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுபோல் மிஸ்டிஸ் மணின்னு ஒரு இன்னொரு பேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு விதவிதமான சிற்பங்கள்லாம் வரும். அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் அனுப்புகிறேன், வாங்க.